எல்லாருக்கும் வணக்கம். நான் omprakash பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கும்ப ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. இந்த பிப்ரவரி மாதம் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, எதெல்லாம் சாதகமா இருக்கு, எதெல்லாம் சாதகமற்ற தன்மையில இருக்கு, அது இல்லாம இந்த இருவர் மூலம் இது நிச்சயம் நடக்கும், அது என்ன ஏதுன்னு சொல்லி தெளிவா பார்க்கலாம் வாங்க. கும்பராசி கும்பராசி அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சனி பகவான். கும்பராசி கால புருஷனுக்கு லாபஸ்தானமா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் கும்பத்துல அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதமும், சதயம் முதல் நான்கு அட்சர பாதங்களையும், பூரட்டாதி முதல் மூன்று அட்சர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த கும்பராசி. கும்ப ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா மாதத்துடைய முதல் பகுதி நல்ல ஒரு சாதகமான ஒரு ஏற்றமான தன்மையில இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். காரணம், ராசிக்குள்ள சனியும் சுக்கிரனும் இணைவு பெற்றிருக்காங்க. சனி சுக்கிரன் இணைவு வந்து ராசிக்குள்ள இருக்கிறது சிறப்பு தான். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு லாபங்கள், நல்ல ஒரு வருமானத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். ரொம்ப நாளா இந்த ஜென்ம சனியில ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு டிப்ரெஷன், ஒரு பணிச்சுமை அதிகமா இருக்கக்கூடியவங்களுக்கு, தொழில் ரீதியா ஒரு முன்னேற்றம் எல்லாம் இருக்கக்கூடியவங்களுக்கு, கல்வியில வந்து சரியான கவனம் செலுத்த முடியாம இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை உண்டு பண்ணி கொடுக்கும். சரிங்களா? ஏன்னா சனி ராசிக்குள்ள ஜ ஜென்ம ராசியை சனி பகவான் கடக்கும் போது என்ன பண்ணுவார்னா, மன ரீதியாகவும் சரிங்க, உடல் ரீதியாகவும் சரிங்க பிரச்சனையை கொடுப்பார். அப்போ இந்த காலகட்டங்கள்ல அந்த சனியோட சந்திரன் இணையும் போது கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணி கொடுப்பார். இந்த சுக்கிரன் வந்து நல்ல ஒரு லாபத்தை உண்டு பண்ணி கொடுப்பார். பினான்சியலா உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் பொருளாதார ரீதியா ஒரு முன்னேற்றத்தை உண்டு பண்ணி கொடுப்பாருங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் கண்டிப்பா சரியாகும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமையும் அன்பும் பாசமும் அதிகரிக்கும் முதல் பகுதியில. அதே மாதிரி ராசிக்கு பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்துல ஐந்துக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சூரியனும் புதனும் மனைவி பெற்றிருக்காங்க. இந்த சூரியன் புதன் பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்துல போய் உட்காந்துருக்கிறது பிறந்த இடத்தை விட்டு வெளியே போய் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்குங்க. அதாவது வெளிநாட்டுல வந்து நீங்க வந்து வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல இந்த காலகட்டம் முழுமையான ஒத்துழைப்பை கொடுக்கும். வெளிநாட்டுல நல்ல ஒரு வேலையை வந்து வாங்கி கொடுக்கும். அப்ராட்ல செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை இது வந்து உருவாக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பயணங்கள் சற்று அதிகரிக்கும். குடும்பத்தோட சுற்றுலா மாதிரி போயிட்டு வருவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல காதல் சார்ந்த விஷயங்களுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான அமைப்புகள் காத்துட்டு இருக்கு. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றியை தருகின்ற வகையில கண்டிப்பா இருக்குங்க. சரிங்களா? அப்ப காதலான திருமணத்துல போய் முடியும். அதே மாதிரி திருமணம் செய்யறதுக்கு உங்களுக்கு உகந்த ஒரு நேரம் வந்து இந்த மாத்திய முதல் பகுதி கண்டிப்பா நல்லாவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம ராசிக்கு நான்காம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது. படிப்பு ரீதியா ஸ்டடீஸ்ல மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு கண்டிப்பா நல்ல ஒரு முன்னேற்றத்தை படிப்பு ரீதியா கண்டிப்பா கொடுக்கும். ஸ்டடீஸ்ல நல்ல ஒரு இன்வால்மெண்ட், நல்ல ஒரு குரோத்தை கண்டிப்பா கொடுக்க முடியும்னே சொல்லலாம் இவங்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி தாயார் தாய் வழி வர்க்கத்துல இருந்த பிரச்சனைகள், சிக்கல்கள், குழப்பங்கள் கண்டிப்பா சரியாகும்.
அது மட்டும் இல்லாம வீடு, மனை, வாகன வசதி வந்து அமைச்சுக்கிறதுக்கான சில வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு தற்போது கிடைக்கும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும். அது இல்லாம ராசிக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்காருங்க. இந்த மாதம் முழுக்கவே செவ்வாய் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறது. மூன்றாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல போய் உட்காரும் போது உங்களோட முயற்சிகள் கண்டிப்பா வெற்றி பெறும். எடுத்த காரியத்துல ஜெயிச்சு காமிப்பீங்க. அதாவது எதையுமே விட்ட குறை தொட்ட குறையா இல்லாம ஒரு காரியத்தை எடுத்துட்டீங்கன்னா அந்த காரியத்தை முடிக்கிற வரைக்குமே நிக்க மாட்டீங்க. அதை முடிச்சுதான் அடுத்த வேலையா போவீங்க. சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட தன்மைகளை இந்த செவ்வாய் கொடுப்பாருங்க. தன்னம்பிக்கையை கொடுப்பாருங்க, தைரியத்தை கொடுப்பாருங்க, ஒரு ஆளுமை திறனை இந்த செவ்வாய் கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ராசிக்கு எட்டாம் இடத்துல கேது, கேது வந்து குருவுடைய பார்வையில இருக்கிறது. மற்றவங்களுக்கு தெரியாத நிறைய ரகசியங்கள் தற்போது நீங்க தெரிஞ்சுப்பீங்க. சரிங்களா? அதே மாதிரி மறைபொருள் ஞானத்தை உணர்கின்ற தன்மைகளை கொடுக்கும். ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்களை சற்று அதிகப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் புதன் சூரியன் இருவருமே வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல மறைவு பெறும்போது, எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல மறைவு பெறும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவு, எதிர்பாராத வகையில ஒரு வருமானம், ஒரு அதிர்ஷ்டத்தின் மூலமாக ஒரு வருமானத்தையும் ஒரு லாபத்தையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் இந்த இணைவு வந்து கொடுக்க முடியும் சொல்லலாங்க. சரிங்களா? அப்போ ஃபினான்ஷியலா பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் நல்லா இருக்கு. ஆனா எவ்வளவுதான் வருமானம் வந்தாலும் கூட இன்னொரு பக்கம் பண விரயம், செலவு அப்படின்றது கண்டிப்பா கும்பராசிக்காரனுக்கு உண்டு. காரணம், குரு வந்து விரயஸ்தானத்தை பார்க்கறதும் விரயஸ்தானத்துல சூரியன் புதன் சேர்க்கை இருக்கிறதும் செலவுகளை கண்டிப்பா கொடுக்கும். அப்போ இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா வருமானம் ஒரு பக்கம் வரும், இன்னொரு பக்கம் செலவும் இருந்துட்டே இருக்கும். மேலும் இந்த மாதம் குறிப்பா இரண்டு நபர்களால் இந்த விஷயம் நடக்கும். அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல் விஷயம், இந்த மாதத்துடைய இரண்டாவது பகுதியில ராசிக்குள்ள சனியும் சூரியனும் புதனும் இணைவு பெறுவாங்க. இந்த முக்கூட்டு கிரகங்கள் வந்து ராசிக்குள்ள உட்கார போறாங்க. பொதுவாகவே இந்த சனியோட சூரியன் வந்து இணையறது சிறப்பில்லை. அதாவது குரு பார்வை இல்லாம சுபகிரக சேர்க்கை இல்லாம இணையறது சிறப்பில்லை. அந்த வகையில பார்க்கும்போது சனியும் சூரியனும் இணைவு பெற்று ராசிக்கு ஏழாம் அதிபதியாகவே இங்க சூரியன் வந்து ராசிக்குள்ள உட்காருது சிறப்பில்லை. குடும்ப வாழ்க்கையில, அதாவது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகளை சற்று அதிகரிக்கும். ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா ஜென்ம சனியில அப்படிதான் போயிட்டு இருக்கு. இந்த காலகட்டங்கள் இன்னும் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனையை வந்து கொஞ்சம் அதிகரித்து தான் விடும், குறைக்காது. அப்போ இந்த மாதிரி இரண்டாவது பகுதியில கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையை நீங்க விட்டு கொடுத்து போகணும். ஃபர்ஸ்ட் விஷயம், வாழ்க்கை துணையார் வழியில சில சாதகமற்ற விஷயங்களை சந்திப்பீங்க. ரெண்டாவது விஷயம், தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட வழியில சில பிரச்சனைகள், சில சங்கடங்களை சந்திப்பீங்க. சரிங்களா? ஒண்ணு வாழ்க்கை துணையார், இன்னொன்னு தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட உறவுகள் சார்ந்த வழியிலையும் சில சாதகமற்ற விஷயங்களை இந்த மாதிரி இரண்டாவது பகுதியில காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது சார்ந்த வழியில தான் உங்களுக்கு பிரச்சனைகள் இந்த மாதமானது காத்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம மாதிரி இரண்டாவது பகுதியில ராசிக்கு இரண்டாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோட இணைவு பெறுவார். பொதுவா கும்பத்தை பொறுத்த வரைக்கும் நான்குக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு திரிகோணத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறது சிறப்பு தான்.
பொருளாதார ரீதியா பெருசளவுக்கு கஷ்டங்கள் இருக்காதுங்க இந்த காலகட்டத்துல. வருமானம் நல்லாவே வருங்க. சரிங்களா? நல்ல ஒரு தன வரவு, நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றங்களை கண்டிப்பா கொடுக்குங்க. ஆனா எவ்வளவு வந்தாலும் அந்த செலவு அப்படின்றது கண்டிப்பா இருந்துட்டு இருக்கும் இன்னொரு பக்கம். ஆனா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பேச்சு சாதுரியம் உங்ககிட்ட வெளிப்படுங்க. பேச்சின் மூலமாக எல்லாத்தையுமே சமாளிக்கின்ற ஒரு திறமை உங்ககிட்ட இருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த ராகுவோட சுக்கிரன் இணையும் போது பாத்தீங்கன்னா எதிர்பாலினம் சம்பந்தப்பட்ட நபர்கள்கிட்ட கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கிறது சிறப்பா இருக்கும். எட்டாம் இடத்தை சுக்கிரன் தொடர்பு கொள்வார், அதனாலதான் சொல்றேன். சரிங்களா? அது மட்டும் இல்லாம ராசிக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது அந்த பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். கண்டிப்பா வந்து யாருக்கெல்லாம் அந்த பூர்வீகத்துல ஒரு பிரச்சனை இருக்கோ, ரொம்ப நாளா விற்க முடியாத நிலங்கள் தற்போது விற்க முடியும், ரொம்ப நாளா விற்க முடியாத வீடு தற்போது விற்க முடியும், அல்லது ஒரு காரை வித்துட்டு இன்னொரு ஒரு காரை புதுசா வாங்க நினைக்கிறேன், கண்டிப்பா தாராளமா தற்போது நீங்க வாங்கலாம் வண்டி வாகனத்தை பொறுத்த வரைக்கும். மேலும் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விநாயகர் வழிபாடு அதிகமா நீங்க மேற்கொள்றதும், அனுமன் வழிபாடு அதிகமா மேற்கொள்றதும் வாழ்க்கையில வெற்றிகளை உண்டு பண்ணி கொடுக்கும். ஏன்னா ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கு. ஏழரை சனியில பெரும்பாலும் வந்து நீங்க வந்து ஹனுமன் வழிபாடும் விநாயகர் வழிபாடும் மேற்கொள்ளும் போது எப்படிப்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் சரிங்க, அது குடும்ப வாழ்க்கையா இருந்தாலும் சரிங்க, தொழில் ரீதியாகவும் இருந்தாலும் சரிங்க, வேலை சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பா நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். பிரச்சனை வந்து வெளியே வர வைக்கும். அதே மாதிரி ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா வேலை செய்யற இடத்துல ஒரு பணிச்சுமை, அதாவது அதிகமான வேலை குறைவான சம்பளம் அப்படின்ற நிலை தான் வந்து நிறைய கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய காலகட்டத்தில் இருக்கும். அது எல்லாமே கண்டிப்பா மாறும், ஓரளவுக்கு மாற்றத்தை இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி விடியற் காலை ஐந்து நாற்பது மணி முதல் பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி மாலை ஆறு மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் சந்திரன் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைவு பெற்ற தன்மையில இருப்பாருங்க. பொதுவா எட்டாம் இடத்துல சந்திரன் மறைவு பெறும் போது கேதுவோட இணைவு பெறுறது சிறப்பு இல்லைங்க. ஆறாம் அதிபதி எட்டுல மறையிறது ஒரு பிளஸ்ஸை கொடுத்தாலும் ஒரு நெகட்டிவை கொடுக்கும். அது என்ன நெகட்டிவ்னா மனசு தெளிவில்லாம இருக்கும், குழப்பிட்டே இருப்பீங்க, தெளிவா யோசிக்க முடியாது, மனக்குழப்பங்கள் உங்களை வந்து ஆட்கொள்ளும். அதே மாதிரி மற்றவங்க கேட்பார் கே பேச்சை கேட்டு நடப்பீங்க. சரிங்களா? அப்போ உங்களுக்கு அதாவது மற்றவங்க பேச்சை கேட்டு நடக்கிறத விட நீங்க சுயமா யோசிச்சு முடிவெடுத்தா அது சிறப்பா இருக்கும் எந்த ஒரு காரியத்தையும். அதே மாதிரி வேலை தொழில் அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் அலைச்சல்கள் சற்று அதிகரிக்கும். வேலையில பணிச்சுமைகள் இந்த காலகட்டங்களில் சற்று கூடுதலா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நாட்கள்ல முக்கியமான விஷயங்களை தவிர்த்துடுங்க. சரிங்களா? அப்படி வேற வழியே இல்லை, செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல ஆலய வழிபாடு மேற்கொண்டுட்டு அதன் பிறகு ஒரு காரியத்தை நீங்க செயலாற்றுறது சிறப்பா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.